அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய வேலையை காண்பிக்க ஆரம்பித்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். வழக்கமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணுவார்? கொடுத்த வாக்கை காப்பாற்ற மாட்டார். யாருக்கும் நம்பகத்தன்மையாக உண்மையாக இருக்க மாட்டார். அது அரசியலிலும் சரி, அரசியலுக்கு அப்பாற்பட்டும் சரி, அவர் அப்படித்தான் இருக்கிறார் என்று அரசியல் தெரிந்திருக்கக்கூடியவர்கள், அரசியலை தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட வேளையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பாஜக கூட்டணியில மிகப்பெரிய கட்சி நாங்க தான், பாஜக தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும், ஏறக்குறைய முன்னூத்தி ஐம்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு மேல பாஜக வெற்றி பெறும் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லி கொண்டிருந்தார். அப்படி இருக்கக்கூடிய வேளையில தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த ஒரு காரணமும் பெரிய காரணம் எதுவுமே இல்லை, அப்படி இருக்கக்கூடிய வேளையில பாஜக கூட்டணியை விட்டு வெளியில வந்தாரு. தான் வந்து தனியாக மூன்றாவது அணியாக இங்கே தமிழ்நாட்டில் வந்து கட்டமைத்து நாங்கள் போட்டியிட போகிறோம், நாற்பதுக்கு நாற்பது நாடாளுமன்ற தொகுதியும் வெற்றி பெற்றுருவோம், நாங்கள் தான் பிரதமர் யார் என்பதையே தீர்மானிக்க போகிறோம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சொல்லிக் கொண்டிருந்தாங்க, மாறுதட்டிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய வேளையில கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் கூட்டணி வைக்க கூட யாருமே வராம போயிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கை கொடுத்து தூக்கி விட்டு காப்பாத்தினது தேமுதிக கட்சி தான். அப்படி இக்கட்டான ஒரு சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மானத்தை காப்பாற்றிய தேமுதிகவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தது என்ன? துரோகம் தான். அப்படி என்ன துரோகம் செஞ்சாரு? தேமுதிக எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது கூட்டணி வைக்கும் பொழுது சில உடன்படிக்கைகளை பேசினாங்க. அதுல குறிப்பா பேசியது ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் சீட்டு வந்து தேமுதிகவிற்கு கொடுக்கப்படும் சொல்லிட்டு தேர்தலுக்கு முன்பாக தேமுதிக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாக்குறுதியாக கொடுத்தாரு. தேர்தலும் முடிந்தது. பல அரசியல் விமர்சகர்கள் சொன்ன விஷயம் என்ன? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதினைந்து சதவீத வாக்குகளவே தாண்ட மாட்டாரு, அதற்குள்ளாகவே அடங்கிடுவார்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா தேமுதிகவுடன் கூட்டணி வைத்ததன் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரட்டையிலையை வைத்துக் கொண்டு பாரம்பரியமாக அதிமுகவிற்கு வாக்களிக்கக்கூடிய பாமர மக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு தன்னுடைய தலைமைக்கு கிடைத்த வாக்கு என்று சொல்லி இருபது சதவீத வாக்கை கிளைம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படி கிளைம் பண்ணி தன்னுடைய தலைமையை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக காய்களை நகர்த்தி கடைசியில் தனக்கு உதவி பண்ண தேமுதிகவிற்கு அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவியும் கொடுக்காம அவங்கள அந்த கூட்டணியிலிருந்து வெளியேற்றக்கூடிய வேலையை செஞ்சாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஒரு வருடத்திற்கு முன்பாக பாஜக உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த என்டிஏ கூட்டணியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போய் சேர்ந்தார்னு சொல்லிட்டு பல பேருக்கு ஆச்சரியமாகவும் கேள்வியாகவும் இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய வேளையில தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரகசியமாக திரைமறைவுல ஒரு சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார் என்று தகவலானது சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்ம கூட யாருமே கூட்டணி வைக்க மாட்டாங்க, ஆகையினால நம்ம தற்சமயத்திற்கு பாஜக கூட ஒரு கூட்டணியை வச்சு ஒரு கிரிப்பை நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் இருப்பது போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொள்ளலாம். அதே மாதிரி திரைமறைவுல நமக்கு யார் கூட கூட்டணி வச்சா நம்ம முதலமைச்சர் ஆவதற்கு உழைப்பாங்க, நம்ம கூட கூட்டணி வைக்கவும் தயாராக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட ரகசியமாக ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்தி கொண்டிருப்பதாக ஒரு தகவலானது சொல்லப்படுகிறது. குறிப்பாக காங்கிரசுடனும் குறிப்பாக காங்கிரசுடனும் அதே போல விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துடனும் திரைமறைவுள்ள கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தையானது நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுல காங்கிரஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை முற்றிலுமாக தவிர்த்து விட்டதாக, அவருடன் அந்த கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தை நடத்துவதையே தவிர்த்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நன்றாக இருந்த அதிமுகவை, ஒன்றாக இருந்த அதிமுகவை சுக்குநூறாக உடைத்து வைத்திருக்கிறாரு. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களாலும் விரும்பப்பட்ட ஒரு மக்கள் இயக்கத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பகுதியினுடைய ஒரு குறிப்பிட்ட பகுதியினுடைய கட்சியாக மாற்றிவிட்டாரு. அப்படி இருக்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு கூட்டணி வைத்தால் நமக்கு என்ன லாபம் சொல்லிட்டு காங்கிரஸ் பார்ப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு காங்கிரஸ் கூட்டணி வைத்தால் காங்கிரசுக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு லாபம் இருக்கிறது. என்ன அப்படின்னா, கொங்கு பகுதியை தாண்டி இருக்கக்கூடிய பிற பகுதியில் காங்கிரசுடைய வாக்கை எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணியினர் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் எதிர்கட்சியாக வந்துடலாம், என்னுடைய தலைமையை நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்லி தேர்தல் களத்திற்கு சென்று நாங்கள் எதிர்கட்சியாக வந்து விட்டோம் என்று சொல்லி பொது வெளியில மார்தட்டி கொள்ளலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காங்கிரஸோடு இந்த கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தையை நடத்தினாரு. அது தோல்வியில தான் முடிந்திருக்கிறது. சரி, ஒரு பக்கம் காங்கிரஸோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி தோத்துட்டாரு. மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னா விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகத்துடன் ஆரம்பத்திலிருந்தே எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டுதான் இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள்ட்ட இளைஞர்கள் வந்து அதிகமான அளவு இருக்கிறாங்க. அந்த இளைஞர்களை தன் பக்கம் இழுத்துக் கொள்ளலாம். விஜய் அவர்களுக்கு ஒரு நாற்பது சீட்டு நாற்பத்தஞ்சு சீட்டு நம்ம கொடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய பகுதிகளில் நம்ம நின்று நம்ம வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு முதலமைச்சராக அந்த அரியணையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமர்வதற்கு விஜய் அவர்கள் வந்து உழைப்பார்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார். திரு விஜய் அவர்கள் வந்து கட்சி துவங்கியது எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக ஆக்குவதற்கா? விஜய் அவர்கள் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற கனவுல அவரு கட்சியை துவங்கி இருக்கிறாரு. அதே போல சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு விஜய் அவர்கள் கூட்டணி வைக்கிறாரு அப்படின்னா விஜய் அவர்களால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கெயின் இருக்கு. ஏன் அப்படின்னா பல அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடியது விஜய் அவர்களுக்கு ஏறக்குறைய எட்டிலிருந்து பத்து சதவீத வாக்குகள் வந்து கிடைக்கக்கூடும் சொல்லிட்டு ஒரு அனுமானமாக சொல்றாங்க. அப்ப அந்த பத்து சதவீத வாக்கை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போடக்கூடிய அந்த கேண்டிடேட்டுகளுக்கு பூரா ஆவரேஜா கிடைச்சிரும். அதை தாண்டி இரட்டை இலைக்கு என்று வாக்களிக்கக்கூடியவர்களுடைய வாக்கும் கிடைச்சிரும். அதை தாண்டி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வேட்பாளருக்கு இருக்கக்கூடிய நற்பெயர், அதை தாண்டி அவருடைய சமூகம் சார்ந்து அந்த வாக்குகள் அதெல்லாம் கிடைச்சு நம்ம ரெண்டாவது இடத்துக்கு வந்தா கூட போதும், அப்படி வந்துட்டா கூட நம்ம திமுகவுக்கு மாற்று நம்ம தான் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிந்த பின்பும் கூட நம்ம தேர்தலில் அரசியல் களத்தில் நிற்கலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனா விஜய் அவர்களை பொறுத்தவரை அதிமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று அவருக்கு விருப்பம் இருப்பது ஏறக்குறைய உண்மை என்றே கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆனா அது எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக அல்ல. ஒருங்கிணைந்த அதிமுக இருக்குமே ஆனால் பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கி அந்த ஒருங்கிணைந்த அதிமுகவில் விஜய் அவருடைய தவெக கூட்டணி வைத்தால் அது ரெண்டு பேருக்குமே கெயின் தான். விஜய் அவர்கள் நாற்பது தொகுதியில் இருந்தாலும் கூட நாற்பதுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அங்கே இருக்கும். அதே போல அதிமுகவிற்கும் தேர்தல் களத்தில் தாங்கள் நிற்கக்கூடிய இடங்கள்ல விஜய் அவர்களுடைய ஆதரவாளருடைய அந்த வாக்கு நமக்கு கிடைக்கக்கூடும். அது திமுகவை வீழ்த்துவதற்கு உறுதுணையாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இதையெல்லாம் விட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் தான் அதிமுக, நான் தான் அதிமுக ஒற்றை தலைமை, ரெட்டலை என்கிட்ட தான் இருக்கு, தொண்ணூறு சதவீதத்திற்கு மேற்பட்ட நிர்வாகிகள் என் கூட தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாறுதட்டி கொண்டிருந்தாரே ஆனால் அவர் கூட கூட்டணி வைக்க இங்க யாருமே வரமாட்டாங்க என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இப்ப என்ன பயம் அப்படின்னா, ஒரு பக்கம் பாஜக கூட்டணியில ஒட்டிட்டு இருக்கிறாரு, ஒட்டியும் ஒட்டாம இருந்து கொண்டிருக்கிறாரு. எப்படா காங்கிரஸ் நம்ம கூட கூட்டணிக்கு வரும், விஜய் அவர்கள் எப்ப நம்ம கூட கூட்டணிக்கு வருவாங்க, அப்ப இந்த பாஜக கூட்டணி விட்டு வெளியேறலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்படி நம்பகத்தன்மை இல்லாத எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு யார் கூட்டணி வைப்பா? யாருமே கூட்டணி வைக்க மாட்டாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் இப்படி கூட்டணி கட்சிகளை, ஒரு பக்கம் பாஜக, மறுபக்கம் காங்கிரஸ், மறுபக்கம் விஜய் அவர்களுடைய தவெக, இப்படி இது போன்ற கட்சிகளை தேடி ஓடிட்டு இருக்கிறாரு அப்படின்னா, நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொங்கு பகுதியில் மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை பதிவு செஞ்சாங்க. அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்ததுதான் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லுவார். ஆனா அது உண்மை இல்லை. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அப்ப அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட்டாரு. அதனுடைய விளைவு என்னாச்சு? கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவருடைய சமூகத்தை தாண்டி அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களே கூட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாரு, அவரு பொதுவான ஒரு நபராக இருப்பாங்க, சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு கட்சியை வழிநடத்துவாங்கன்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயமாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி இருக்கக்கூடிய பிற சமுதாய மக்களாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாம் கொங்கு பகுதியில் அதிமுக வேட்பாளர்களுக்கு வாக்களிச்சாங்க. அது மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுத்துச்சு. அப்புறம் ஏங்க தென் மாவட்டத்தில் வந்து அதிமுக மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சாங்கன்னு சொல்லிட்டு நீங்க கேள்வி கேட்கலாம். அதுலயும் குறிப்பா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, கொங்கு பகுதியிலே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய பெயரை சொல்லி அவர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு தான் கொங்கு பகுதியிலே வெற்றி பெறாங்கன்னா அப்ப தென் மாவட்டத்தில் வந்து வெற்றி பெற்றிருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுவது யதார்த்தம் தான். ஆனா அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, தென் மாவட்டத்தில் தோல்விக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடைசி நேரத்தில் அவசர அவசரமாக பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏறக்குறைய நூறு சமுதாயங்களுக்கு மேல இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஒரு எதிர்ப்பை சம்பாதிச்சிட்டாரு. ஆகையினாலதான் தென் மாவட்டத்தில் இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்காம தென் மாவட்டத்தில் தேர்தல் களத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போயிருந்தாலே அதிமுக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க தேவையான இடங்களை பெற்றிருக்க முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக ஆட்சி அமைக்க கூடாது என்பதுதான் அவருடைய எண்ணம். திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதுதானே எடப்பாடி பழனிசாமி அவருடைய எண்ணம். ஆகையினால் என்ன பண்ணாரு, தவறான தேர்தல் வியூகத்தினால அதிமுகவை தோற்கடிக்க செய்தார். இன்னுமே சொல்ல போனா அப்படின்னா வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாய மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பல சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக மீது மிகப்பெரிய அளவில் கோபத்தில் இருக்கிறாங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாய மக்கள். காரணம் என்ன, பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு தரணும்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் தேர்தல் லாபத்திற்காக நம்மளுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு அதை இதுவரை சட்ட வடிவமாக கொண்டு வர முடியாம போச்சேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதும் அவர் சார்ந்து இருக்கக்கூடிய அணியினர் மீதும் வன்னியர் சமுதாய மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் கோபத்தில் இருக்காங்க. அதே நேரத்தில் அந்த தேர்தல் நேரத்தப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் நேரத்தப்ப ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி தவறான கருத்துக்களை வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் வன்னியர் சமுதாய மக்கள் இடத்துல பரப்புனாங்க. என்ன சொன்னாங்க, எங்க பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்குறோம்னு சொல்லி சொன்னதுக்கு ஓபிஎஸ் அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறான்னு சொல்லிட்டு தவறாக வந்து ஒரு பிரச்சாரத்தை முன் வச்சாங்க. தவறான ஒரு விஷயத்தை கசிய விட்டாங்கன்னு கூட சொல்லலாம். காரணம் என்ன, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தெளிவாக சொன்னாங்க, நீங்க அவசர அவசரமாக கொண்டு வரக்கூடிய இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடானது நடைமுறைக்கு சாத்தியப்படாது. ஆகையினால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம ஆட்சி கட்டலுக்கு வந்த பின்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தி அதுல அவங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு இல்ல பன்னிரெண்டு சதவீதம் பதினைந்து சதவீதம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் கூட அப்படி கொடுத்துடலாம், அதுதான் வந்து நிற்கும்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னார். அதை தவறா திருச்சி சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு அவப்பேர் ஏற்படுத்த வேண்டும் சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பண்ணிட்டு இருந்தார். அதனுடைய விளைவு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீசிய அம்பு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நோக்கி பாய்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாருக்கு உண்மையாக இருக்க மாட்டார், இதற்கு முன்பும் இருந்ததில்லை. ஆகையினால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த தேர்தல் நெருங்குகின்ற வரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக கூட தான் இருக்கிறாரா, இல்லை காங்கிரஸ் கூட போக போறாரா, இல்லை தவெக கூட போக போறாரா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்காம யார் கூட கூட்டணி அமைத்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றி பெற முடியாது என்பதுதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரம். நன்றி, வணக்கம்.